அதாவது வந்து ரொம்ப கேவலமாக ஏதோ ஒரு பன்னியில் சாக்கடையில் பன்னி தெரியும்ல, அதை பார்த்தா எப்படி மூக்க பிடிச்சி போவோமா அந்த மாதிரி நடந்துக்கிறாங்க ஒரு ஒரு விஷயத்துலையும் ஒரு ஒரு செயல்லையும். அதே மாதிரி ஒரு பாதையில் போக முடியல, வர முடியலை. என் தம்பியை நேற்று ஆஸ்பத்திரி நான் கூட்டி வரும்போது கூட வாள்கிட்ட விரட்டினாங்க வெட்டுறதுக்கு. மறுபடியும் அப்புறம் வெட்டினதுக்கப்புறம் இந்த பாதையில் நீ ஆஸ்பத்திரி கூட்டி போவ அப்படின்னு.
இப்போ ஜாதி ரீதியாக தான் அந்த மாதிரி.
சாதி ரீதியாக தான் இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. தொடர்ந்து எங்களுக்கு இந்த வன்கொடுமைகள் பூரா நடந்துக்கிட்டே இருக்குது.
இல்ல, ஸ்கூலுக்கு போற பசங்க மாதிரி மைண்ட்ல.
ஸ்கூலுக்கு போகிற பசங்க, ஆமாம் அந்த மாதிரி தான் ஸ்கூலுக்கு போகிற பசங்க படிக்காமல் இது பண்ணாமல் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நீங்கள் படிக்கிறது பிடிக்காம பண்ணுறாங்க.
எங்க நாங்கள் படிக்கிறதும் பிடிக்கல, நாங்கள் வளர்றது பிடிக்கல. அதாவது மேலே வர்றாங்க அப்படின்ற வளர்ச்சியை வந்து அவங்களுக்கு பிடிக்கல.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் வந்து பிஎஸ்சி மேத்தமெட்டிக் படிச்சிருக்கேன்.
உங்க தம்பி படிச்சு முடிச்சிட்டாரு, படிச்சுக்கிட்டு இருக்காரு.
என் தம்பி பிஎஸ்சி மேக்ஸ் தான் படிச்சிருக்கேன், படிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ அவனுக்கு செமஸ்டர் வந்திருக்கு. செமஸ்டர் வர்றதுக்குள்ள வெட்டி எக்ஸாம் எழுத விடாம ஆக்கிட்டாங்க. அவனுடைய வாழ்க்கையே இப்போ கேள்விக்குறியாக இருக்குது.
எங்க எந்த இடத்துல கரெக்டா?
கரெக்டாக கணக்கில் இங்கே ஒன்று இங்கே ஒன்று.
இல்லை, அப்போ அதான் மனிதர்கள் கூட மதிக்கிறது, மனிதராக கூட மதிக்கிறது.
மனிதனாக கூட மதிக்கிறதே இல்லை ஊரில். மதிச்சிருந்தா ஏன் இவ்வளோ நடக்குது?